பெரிய தலைவர்கள் எல்லாம் ரொம்ப சுலபமாக பார்க்கணும்னா அவங்க கார் டிரைவர் மூலமா போய் சொல்லுவாங்க ஐயாட்ட கொஞ்சம் பேசணும் நீங்கள் கொஞ்சம் சிபாரிசு பண்ணுங்களேன்னு சொல்லுவாங்க அதே மாதிரி பாமன் சுவாமிகள் முருகனை கூப்பிடுறார் முருகன் வராமல் விளையாட்டு காட்டுறார் இதை புரிஞ்சுகிட்ட பாம்பன் சுவாமிகள் என்ன பண்றார் நீ வரலன்னா பரவாயில்ல மயில் கிட்ட சொல்லி மயில் கிளம்பி உன்னை தூக்கிட்டு வர சொல்றேன்னு சொல்லி அற்புதமான ஒரு பாட்டு எழுதி எழுதியிருக்கிறார் அந்த மந்திரத்துக்கு பெயர் பகை கடிதல்னு பேரு இதுல என்ன அழகு அப்படின்னா இந்த பாடல் முடியும் போதெல்லாம் கொணர்தி உன் இறைவனையே கொணர்தி உன் இறைவனையே மயிலே உன்னுடைய முருகனை என்னிடத்தில் கொண்டு வா வான்னு ஒரு உத்தரவு பாணியில அது அற்புதமா அமைஞ்சிருக்கும் இதை படிக்கும் போது நமக்குள்ள ஒரு உணர்வு ஒன்று வரும் எப்படி வேல் படித்தால் வேல் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உணர்வு வருதோ அதே மாதிரி இந்த பகை கடிதல் படித்தால் மயிலோடு முருகப்பெருமானுடைய காட்சி நமக்கு புலப்படும் தவறாமல் பகை பாராயணம் செய்யுங்கள் இன்னும் இதை பற்றிய மிக விரிவான தகவல்களை என்னுடைய யூடியூபில் பகிர்கிறேன் நன்றி வணக்கம்